விருச்சிகம் இது காலபுருஷனுடைய எட்டாம் வீடு. இந்த விருச்சிகம் அப்படின்னு இப்ப விருச்சிகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ஒரு ஜலராசி, ஸ்திர ராசி. இந்த வீட்டு அதிபதி யாருன்னா செவ்வாய். இந்த ராசி பெண் ராசி. இதுல தேள் சின்னம் கொடுத்துருப்பாங்க. இந்த தேள் என்ன சொல்லுது? அந்த தேள் என்ன செய்யுமா? அதை நம்ம சொல்லுவோம், ஊர்னா புள்ள பூச்சி கொட்டினா தேள்றாமோ. இவன் எப்பயுமே அப்படித்தான் இருப்பான். மிகச்சிறந்த அறிவாளிகள், யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியத்தை தன் உணர்வால் அறிவால் வெளியே எடுத்து கொடுக்கக்கூடிய சக்தி இவர்கிட்ட தான் உண்டு. நீ விருச்சிகத்துல பிறந்தவங்க பாருங்க, பன்முகத்தன்மையுடைய, இது ஒரு பலகால் ராசி, பன்முகத்தன்மை கொண்டவர்களாக தான் இருக்கும். இவனுக்கு இயற்கையிலே மெக்கானிசம் இயற்கையா வந்துடும், மெடிசன், அதே மாதிரி ஆர்ட்டு, ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், எல்லா எல்லா துறைகளிலும் இருக்கக்கூடிய நுட்ப அறிவு இவர்கிட்ட நிறைய இருக்கும். அதனாலதான் அறிவிற் சிறந்தவர்கள் விருச்சிகத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு இதை நம்ம சொல்றது. இவங்க செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, திங்கக்கிழமை இந்த மூன்று நாட்களை இவர்கள் தேர்வு செய்து கொள்வது நல்லது. இவங்க அந்த மூணு நாள்ல இவங்க கோயிலுக்கு போகலாம். குருஸ்தலம் எதுனா திருச்செந்தூர். அப்ப திருச்செந்தூர் முருகன்கிட்ட போய் இவங்க வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இப்ப கால சுழற்சி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. இந்த காலம் அப்படின்னா அது ஒரு கணிதத்துக்கு உட்பட்டது தான். அப்ப அந்த காலத்தை கணிக்க தெரிந்தவனுக்கு அவனுடைய ஞானம் அவனுக்கு ஒரு வழிகாட்டும் அப்படின்றதுதான் இயற்கையின் தத்துவம். மனித வாழ்க்கை என்பது இயற்கையானது அப்படின்றத நம்ம எடுத்துக்கொடுக்கணும். இப்ப இயற்கையானது அப்படின்னா ஒவ்வொரு மனிதனும் நாம வந்து ஒரு யதார்த்தமான போக்கிலேயே இருந்தோம் அப்படின்னா இந்த இயற்கை என்ற பிரபஞ்சம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க வேண்டியதை கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுத்து கொண்டே இருக்கும். இதுல மாற்றம் இல்லை. அப்ப நமக்கு யதார்த்த போக்கு அப்படின்னு இருக்கணும். இந்த யதார்த்தம் அப்படின்றது யாருக்கு சொந்தம் அப்படின்னா அது சனி பகவானுக்கு தான் சொந்தம். நம்ம ஒவ்வொரு ஜாதகத்திலையும் ஒரு ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு தனித்தன்மை அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இப்ப அந்த தனித்தன்மை அப்படின்னா என்ன? ஆனா இப்ப பன்னிரெண்டு லக்கணம் தான் இருக்கு. பன்னிரெண்டு ராசியை நம்ம லக்கணமாகவும் எடுத்துக்கிறோம், ராசியாகவும் எடுத்துக்கிறோம். ஆனா இந்த பன்னெண்டு ராசியில இருக்கக்கூடிய அந்த லக்கணத்துல இருக்கக்கூடிய இது வந்து பன்னெண்டு தான். உலகத்துல இருக்க அத்தனை கோடி உயிர் உயிர்களும் இந்த பன்னெண்டுக்குள்ளதான் பிறக்குது, மாத்தியெல்லாம் பிறக்கிறதுக்கு இல்லை. ஆனா இதுலதான் ஒருத்தர் முகமாதி அவன் இன்னொருத்தனுக்கு இல்லை, அவனுடைய கோணம் இன்னொருத்தனுக்கு இல்லை, இவனுடைய செல் அவனுக்கு இல்லை.
அப்ப இந்த இடத்துலதான் மனிதனுடைய இயல்பான நிறம், மனம், குணம் இதெல்லாம் வந்து மாறுது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாறுது. அப்ப இது எதனால அப்படின்னா நவக்கிரகங்களானு நமக்கு தெரியும். இப்ப கேஷுவலா நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இப்ப ராசி மண்டலத்துல நம்ம அனைவரும் சற்று உற்று பார்த்து கவனிக்க வேண்டிய ஒரு வீடு எது அப்படின்னா விருச்சிகம். இது காலபுருஷனுடைய எட்டாம் வீடு. இறைவன் என்ன செய்யறான் இந்த விருச்சிகம் அப்படின்னு. இப்ப விருச்சியத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ஒரு ஜலராசி, ஸ்திர ராசி. இந்த வீட்டு அதிபதி யாருன்னா செவ்வாய். நல்லா கவனிங்க, இதுக்குள்ள இந்த இந்த ராசி மண்டலத்துக்குள்ள வச்சிருக்க வச்சே நாம நாம யாரு அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம். அப்ப இது ஒரு ஜலராசி சொல்றோம், ஸ்திர ராசி. அப்ப நீங்க குளம், குட்டை, கம்மா, கிணறு இது பூராமே ஸ்திரமாக இருக்கக்கூடியது. நீங்க எந்த ஒரு குளமாக இருந்தாலும் சரி, ஏரியாக இருந்தாலும் சரி, அல்லது குட்டையாக இருந்தாலும் சரி, கம்மாயா இருந்தாலும் சரி, நீங்க அந்த தண்ணியை வந்து குடிச்சு பாருங்க, உப்பு கக்காது. அதே மாதிரி நம்ம ஊர்ல கிணறுகள்லாம் இருக்கு. ஒரு கிணறு பார்த்தீங்கன்னா சரி, நம்ம எந்திரிச்சோடனே காலையில் போய் குளிச்சுட்டு வரக்கூடிய கிணறாவும் அதுல இருக்கும். ஒரு சில கிணறு பாருங்க, அங்கிருந்து தான் நமக்கு குடித நீர் ஏற்றுவாங்க நீரேற்ற நிலையத்திலிருந்து. ஒரு சில கிணறுல பாருங்க, மேலே வந்து பாசி படைஞ்சது மாதிரி இருக்கும். அதை பாசியை தள்ளி விட்டோம்னா அப்படியே தேங்காய் தண்ணி மாதிரி தண்ணி அவ்வளவு அழகா இருக்கும். அதே இதுல மேலே தெளிவா தண்ணி இருக்கும். ஆனா சில இதுல இட ஒரு கம்மாயில வந்து தண்ணி பார்த்தா தேங்காய் தண்ணி மாதிரி காலை வச்சோன்னா அப்படி சகதியா இருக்கும். சில கிணறு பாழடைஞ்ச கிணறு இருக்கும், அந்த பக்கம் நம்ம போகவே மாட்டோம். இது பூராமே இந்த இடத்துல பிறக்கக்கூடிய அந்த ஆத்மாக்களுடைய நிலையை பத்தி சொல்றதுதான். அப்ப நம்ம குளித்து மகிழக்கூடிய கிணறு அப்படின்னா நம்மளை பரிசுத்தப்படுத்தக்கூடிய மனிதர்கள் இந்த இடத்துல தான் இருக்காங்க. குடித்து மகிழக்கூடிய தண்ணி அப்படின்னா உயிர் கொடுக்கக்கூடிய டாக்டர்ஸ், மருத்துவர்கள் இந்த இடத்துல தான் இருக்காங்க. இப்படி நிறைய இந்த இடத்துல நிறைய இருக்கு. ஆனா இதனுடைய சக்தி பாருங்க, இது ஒரு பெண் தேள். இதோடைய சிம்ம இந்த ராசி பெண் ராசி, இதுல தேள் சின்னம் கொடுத்துருப்பாங்க. இந்த தேள் என்ன சொல்லுது, அந்த தேள் என்ன செய்யுமா, அதை நம்ம சொல்லுவோம், ஊன்னா புள்ள பூச்சி கொட்டினா தேள்றாமோ. இவன் எப்பயுமே அப்படித்தான் இருப்பான். இது ஒரு மௌன ராசி, அமைதியா இருப்பாங்க. இவங்க மேல நம்ம கை வச்சோம்னா தான் அந்த நேரத்துல அவங்களுடைய பவரை பூரா காட்டுவாங்க. ஆனால் மிகச்சிறந்த அறிவாளிகள், யாருக்கும் தெரியாத ஒரு ரகசியத்தை தன் உணர்வால் அறிவால் வெளியே எடுத்து கொடுக்கக்கூடிய சக்தி இவர்கிட்ட தான் உண்டு. நீ விருச்சிகத்துல பிறந்தவங்க பாருங்க, பன்முகத்தன்மையுடைய, இது ஒரு பலகால் ராசி, பன்முகத்தன்மை கொண்டவர்களாக தான் இருப்பாங்க. எப்படின்னா இவனுக்கு இயற்கையிலே மெக்கானிசம் இயற்கையா வந்துடும், மெடிசன், அதே மாதிரி ஆர்ட்டு, statistics எல்லா எல்லா துறையிலையும் இருக்கக்கூடிய நுட்ப அறிவு இவர்கிட்ட நிறைய இருக்கும். அதனாலதான் அறிவிற் சிறந்தவர்கள் விருச்சிகத்தில் பிறந்தவர்கள் அப்படின்னு இதை நம்ம சொல்றது. ஆனா அந்த பெண் தேள் என்ன செய்யுமா, அது இயற்கையிலே அந்த அந்த தேள் என்ன செய்யும், அது அது அந்த பருவ காலகட்டத்தில் தன்னோடு இணைகின்ற அந்த ஆண் தேளை வர வைக்கும். வர வச்சு அது என்ன செய்யும், சேரும்போது சேர்ந்த உடனே அந்த ஆண் தேளை கொன்றும் அல்லது அந்த ஆண் தேள் செத்துரும். பின்னாடி தான் வந்து குட்டிகளை ஈனக்கூடிய அந்த தேள் குட்டிகள் வந்து வரும்போது அது யோனி வாசல் வழியா வராது. ஏன்னா நூறு குட்டிகளை போடும், நூற்றுக்கு மேற்பட்ட தேள் குட்டிகளை தான் உருவம். அப்ப வயிறு வெடிச்சு தான் அதுல வரும். அந்த குட்டிகள் பூரா வெளியே வரும். தன்னை அர்ப்பணிக்கும். அங்க வந்து தன்னை இழந்து பல உயிர்களை காக்கக்கூடிய சக்தி வந்து விருச்சிகத்துக்கு தான் உண்டு. எப்படி கடவுள் எப்படி படைச்சிருக்கான் பாருங்க. அப்படிப்பட்ட அந்த விருச்சியத்துலதான் பிறந்தவங்க இயற்கையை பார்த்தீங்கன்னா சரி, இவங்க சில நேரத்துல வந்து நாத்தியவாதமும் பேசுவாங்க. ஆஹ் இவர்களுக்கு முன்னாடி வந்து யாராவது ஒரு பெரிய மனிதர், ஒரு அறிவாளி யார் வந்தாலும் சரி, இவங்களுக்கு அது சட்டையே செய்ய மாட்டாங்க. ஆனால் இவன் மிகச்சிறந்த அறிவாளி, நிபுணன், மறைந்த ரகசியம். நீங்க பயோடெக் நாலேஜ் அப்படின்றது இவங்ககிட்ட தான் இருக்கு. அப்ப இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சக்தி படைத்தவர்கள் காலபுருஷனுடைய எட்டாம் இடமாகிய விருச்சிகத்தில் பிறந்தவர்கள் காலத்தால் எப்போதும் ஒரு மன வருத்தத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் ஒரு ஊண்டிங் இல்லாமல் இவங்க இருந்ததே கிடையாது. அப்ப இந்த இடத்துல இவர்கள் எந்த மாதிரியான வழிபாடுகளை செய்து கொள்வது நல்லது அப்படின்ற ஒரு நிலை. இப்ப நான் என்ன சொல்லுவேன், இவங்க செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, திங்கக்கிழமை இந்த மூன்று நாட்களை இவர்கள் தேர்வு செய்து கொள்வது நல்லது. இவங்க அந்த மூணு நாள்ல இவங்க கோயிலுக்கு போகலாம். ஆனா இவர்கள் செவ்வாய் என்பது முருகனை குறிப்பது, இந்த மீனம் என்பது கடல், அது ஒரு ஜலராசி, கடல் சமுத்திரத்தை குறிப்பது. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய சமுத்திர கரையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான குருட்சேத்திரம், குருஸ்தலம் எதுனா திருச்செந்தூர். அப்ப திருச்செந்தூர் முருகன்கிட்ட போய் இவங்க வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது, ஒரு அற்புதமான நிலை. அதே மாதிரி இவர்கள் வியாழக்கிழமை தோறும் தன் தான் வசிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சிவாலய வழிபாட்டுக்கு போனாங்கன்னு வைங்களேன், செல்வ செழிப்பை அபரிவிதமா தரும். அதனால நீங்க முருகனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷம். சார் முருகனைத்தான் வழிபடணுமா சார்? இல்லை, உங்களுக்கு பிடித்த கோயிலுக்கு போகலாம். ஆனா சிவாலய வழிபாடு மிகச்சிறந்தது. அதுவும் செந்தூரான் வழிபடுறது மிகப்பெரிய ஆற்றலையும் செல்வத்தையும் யோகத்தையும் அது விருத்தி பண்ணும் அப்படின்றது இதுல இருக்கு. அப்ப செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, திங்கக்கிழமை இந்த மூன்று நாளை தேர்ந்தெடுத்து நீங்க ஆலய வழிபாடு செய்து கொள்வீர்கள் என்றால் அது அற்புதமான நிலையை கொடுக்கும். அதே நேரம் ஒவ்வொரு வருஷமும் கார்த்திகை மாசம் வரும்.
இந்த கார்த்திகை மாதம் வரக்கூடிய நாள், கார்த்திகை மாசத்துல கார்த்திகை நட்சத்திரமே வரும். அப்பதான் நம்ம வந்து திருவண்ணாமலை தீபம். அப்ப அந்த காலகட்டங்கள்ல இவங்க உபவாசம் உபவாசம் இருந்து வழிபாடு பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்ப அது ஒரு பெரிய அற்புத சக்தி வாய்ந்த நாள் அந்த நாள். அதை இவங்க வந்து கீப்பப் பண்ணலாம். அதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு மாசமும் வியாழக்கிழமை வரக்கூடிய நாளை இவங்க சிறப்பாக எடுத்து வழிபாடு செய்து கொண்டு வந்தால் இவர்களுக்கு சகல விதமான நன்மைகளையும் மேன்மைகளையும் செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் விருத்தி செய்யும். என்ன நண்பர்களே, வாழ்த்துக்கள், நன்றி.